ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான கீரை கடையல் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி சிறுகீரை யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். பருப்பு சிறுகீரை எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கேன். நல்ல டேஸ்டியான டிஷ்ஷு. டிஃபனுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசை ரெண்டுக்குமே மேட்ச் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டால் சாதம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கீரை வந்து ஒரு கட்டளவு எடுத்திருக்கேன். அதனால கால் கப்பளவு துவரம்பருப்பும் அதில் பாதி அளவு பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கீரை எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து பருப்பு எடுத்துக்கலாம். இல்லை பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணா கூட எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வேகட்டும். பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம பறித்து வச்சுக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரை வந்து நான் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணல, ஓரளவுக்கு வந்து அந்த கொழுந்தை மட்டும் கிள்ளித்தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். கீரைக்கு தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. உங்களுக்கு வந்து குழம்பு வந்து தண்ணி போல் வேணும் அப்படின்னா மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. பருப்போடு இருந்த தண்ணியிலேயே அப்படியே வேக வைக்கிறேன். கீரை சேர்த்துட்டு ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்குங்க. எல்லாமே சேர்த்துட்டு கீரை நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். எதுவும் மூடி போட்டு மூடி வச்சிடாதீங்க. கீரையை மூடி வச்சு சமைக்கக்கூடாது இல்லையா, அதனால மூடி எதுவுமே போடாதீங்க. இது அப்படியே வெந்து வரட்டும். கீரை பருப்போடு சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து இது நல்லா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சு கடைஞ்சே எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிடாதீங்க. கீரையை முழுசாக நான் கடைஞ்சி விட்டுட்டேன். இதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கீரை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இந்த டைமில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இன்னும் தக்காளி வெங்காயம் எதுவுமே இதில் சேர்க்கல, எல்லாமே தாளித்து நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். இது கூட கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதுக்கு வெங்காயம் ரொம்பவே வதங்க தேவையில்லை, ஓரளவு வதங்கினா போதும். கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை அப்படியே வந்து கீரை கூட சேர்த்துக்கலாம்.
தாளிப்போட சேர்த்து கீரை நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கொதித்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி தோசைக்குமே மேட்ச் ஆகும். தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். காலையிலே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட லஞ்சுக்கு டிஃபனுக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.